உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம வந்து நவகிரகங்களின் வரிசையில சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஜூலை மாதம் ஆறாம் தேதி முடிகிறது. இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு வர்றாங்க. அப்ப அந்த மிதுன ராசிக்கு வரக்கூடிய அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்களும் ஆர்வமாக என்ன பலன் சொல்ல போகிறார், நம்மளுக்கு நல்லா இருக்குமோ நல்லா இல்லாம இருக்குமா அப்படிங்கிறத நீங்க பார்க்க போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கும்ப ராசிக்கு இந்த சுக்கிர பகவான் வந்திருக்கிறது ஐந்தாம் இடத்துக்கு. அப்ப அந்த கும்ப ராசிக்கு நான்காம் இடத்து அனுகிரகம், நான்காம் இடத்து சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவானுக்கு வீடு கொடுத்தது யாரு? புதன் பகவான். அங்க அந்த புதன் பகவானும் ஆட்சி, அங்க சூரிய பகவானும் ஆட்சி. அப்ப அங்க ஆட்சி பெற்ற புதனோடு இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் திரிகோணஸ்தானத்தில் இணைந்திருப்பது யோகம். கும்பராசிக்காரங்களே, நீங்கள் கனவிலும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு வந்தாச்சு. நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க காத்துட்டு இருந்த, நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு எந்தெந்த காரியங்கள் தடுங்கலாச்சோ அது எல்லாத்தையுமே இந்த பீரியட்ல சக்சஸ் ஆக போகுது, எல்லாமே நடக்க போகுது. இப்ப வந்து இந்த ஏழரை சனியுடைய பிடியில் இருக்கிறீங்க நீங்க. அப்ப அந்த ஜென்மத்திலேயே அந்த சனி இருந்துட்டு உங்களை வந்து உலுக்கி எடுத்துட்டு இருக்குது. குடும்பத்துல பிரச்சனை, குடும்பத்துல ஆணும் பெண்ணும் சந்தோஷமாக வாழ முடியல, நல்லா வாழ்ந்த குடும்பம்ல குடும்பத்துல அந்த சலசலப்புங்கிறது உருவாயிட்டு இருக்குது. சிலருக்கு பிரச்சனையே வந்துருச்சு, சிலருக்கு பிரிவே வந்துருச்சு, சிலர் கல்யாணம் பண்ணி மூணே மாசத்துல பிரிஞ்சு போயிட்டாங்க. ஒரு சிலர் காப்பிட்டது பிசினஸ் சரியில்லை, ஒரு சிலர் வேலை சரியில்லை, ஒரு சிலர் வந்து பிசினஸ் பண்றதா வேலைக்கு போறதா என்ன பண்றதுன்னே தெரியல. நிறைய பேர் வந்து தான் செய்யக்கூடிய வேலையிலேயே எவ்வளவோ அகுமானத்தை சந்திச்சாங்க. உங்க மேல வீண் பழி போட்டாங்க. அதையுமே சகிச்சுக்கிட்டு என்னடா பண்றது, நம்ம குடும்பத்துக்கோசரம் இந்த வேலை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கோசரம் வேலைக்கு போயிட்டு இருக்குங்க எத்தனையோ பேர்.
இவங்க எல்லாத்துக்குமே இப்ப வந்து உங்களுக்கு நல்ல நேரம் வந்திருக்குது. அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல திரிகோணஸ்தானத்துல இருக்கிறாங்க. அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது சுப கிரகம். கும்பராசிக்கு கும்பராசி சனியுடைய ஆதிக்கம் பெற்ற கிரகம். அந்த சனியும் சுக்கிர பகவானும் அதி நட்பு கிரகங்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டு பேருமே ரொம்ப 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 நட்பு கிரகங்கள், சுக்கிர பகவானும் சனி பகவானும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களை உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய இடத்துல நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. அப்புறம் என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? கண்டிப்பாக நீங்க தைரியமாக இருங்க. உங்களுக்கு ஏழரை சனி ஒன்னும் பண்ணாது. ஏன்னா குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறாங்க. அந்த பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம். ஒரு இல்லற வாழ்க்கையில் ஆணும் பெண்ணும் சந்தோஷமாக வாழக்கூடிய வாழ்க்கையை தான் அந்த பன்னெண்டாம் இடம் குறிக்கும். அந்த பன்னெண்டாம் இடத்தையே அந்த குரு பகவான் பார்க்கிறாருன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு நல்ல திருப்தி, ஒரு நல்ல சந்தோஷம் இது கிடைக்கும். அது போக பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு வந்து பதினொன்னாம் இடத்தை பார்க்கறாங்க. அந்த பதினொன்னாம் இடம் என்பது லாபஸ்தானம். அப்போ ரெண்டு சுபகிரகங்கள், ஒன்னு குரு, இன்னொன்னு சுக்கிரன். இந்த ரெண்டு சுபகிரகங்களும் கும்ப ராசிக்காரங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை ஒருத்தர் பார்க்கிறாரு, பதினொன்னாம் இடத்தை ஒருத்தர் பார்க்கிறாரு. இது இது போதாதுங்களா? கும்பராசி நேயர்களே, நீங்க எடுத்த லட்சியத்தை இறுதி வரை போராடி ஜெயிச்சே ஆகணும்னு காத்துட்டு இருக்கிறவங்கள நீங்களும் ஒருத்தர். ஆமாவா இல்லைங்களா? கண்டிப்பாக. அப்ப அப்படிப்பட்ட கும்பராசிக்காரங்களுக்கு இதற்கு முன்னாடி எவ்வளவு சோதனைகளை பார்த்தாலும் நீங்க எடுத்த முயற்சியை கைவிடலை. நான் எப்படியுமே சக்சஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறீங்க. அந்த காரியங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு நல்ல பொசிஷனுக்கு, ஒரு நல்ல ஸ்தானத்துக்கு, ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருச்சு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம வந்து இதுல வந்து ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாமல் இதுல உழைத்து சம்பாதித்து உங்களுக்கு உழைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், சம்பாதிக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடைக்கும், நல்ல கான்ட்ராக்ட் கிடைக்கும், கவர்மெண்ட் மூலியமாக டெண்டர் கிடைக்கும், ஒரு பில்டிங் கான்ட்ராக்ட் கிடைக்கும். ஒரு பில்டிங்ல வந்து பார்க்க போ ஒரு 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 பூமி விற்காம இருக்குன்னா அது வித் வித்து அதுல வந்து காசு பார்க்க முடியும். உங்களுக்கே பூமி விற்காம இருந்தாலும் கடனாயிருச்சு, கஷ்டமாயிருச்சு, இந்த பூமியை வித்தாதான் நான் தப்பிக்க முடியும் அப்படின்னு நினைச்சு இதற்கு முன்னாடி விற்க முடியலனாலும் இப்ப இந்த பீரியட்ல விற்பீங்க.
அப்போ உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. உங்க கஷ்டத்திலிருந்து வெளியில வரக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அப்ப கும்பராசிக்காரங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு ஒரு விடிவு காலம் வந்தாச்சு. எங்க சார் எங்களுக்கு வந்துருச்சு, நாங்க வந்து மரண வேதனையில் இருக்கிறோம், இருக்கிறதா இல்ல சாகிறதா எங்களுக்கு வந்து பார்க்க முடியும் எதுவுமே புரியாம பைத்தியக்கார மாதிரி நாங்க இருக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு ரொம்ப ரொம்ப தெரியுது. எனக்கு நீங்க நினைக்கிறது, நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும், எவ்வளவு மோசமான சூழ்நிலைக்கு போயிருந்தாலும் கண்டிப்பாக இந்த பீரியட்ல இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியினால, அந்த சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய இடம் புதனுடைய வீடுங்கிறதுனால கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இது போக குரு பகவானுடைய அனுகிரகமும் நல்லா இருக்குது. அப்ப இந்த ரெண்டு சுபகிரகங்களால நீங்க கண்டிப்பாக படிப்படியாக உயர போறீங்க. உங்களுக்கு வம்பு, வழக்கு, பிரச்சனை, கேஸு, உங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை, இல்ல உங்க சொத்துல யாராவது ஒருத்தர் கேஸ் போட்டிருக்கிறாங்க, உங்களுக்கு வந்து பார்க்க போனா இடத்துல பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எது இருந்தாலும் தீரக்கூடிய நேரம் வந்தாச்சு. கவலையே பட வேண்டாம், நல்லா இருப்பீங்க. கும்பராசி நேயர்களே, நான் சொல்வது உண்மை, நீங்க பொறுத்திருந்து பாருங்க. அது போக பாத்தீங்கன்னா இப்ப நீங்க வந்து ஒரு எஜுகேஷன் இருக்குது, அந்த எஜுகேஷன் அதாவது ஒரு வேலையில் இருக்கிறீங்க, உங்க கோர்ஸ் படிச்சா இன்னுமே வேலை சிறப்பா இருக்கும். அப்ப அதுக்கு முயற்சி பண்ணி ஏழரை சனியில் இருக்கிறதுனால தடுங்கலாச்சு முடியலங்கிற சூழ்நிலை இருக்கிறீங்க. இந்த பீரியட்ல படிங்க, கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்க, அது ஒர்க் அவுட் ஆகும். அது போக T N P S C exam, group A exam, bank exam, இது எல்லாமே எழுதினாலும் இதுலையுமே சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகளை தயவு செய்து பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது. உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசி இருந்தா பாருங்க, அப்படி இல்லைன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.